வணக்கம், நான் இப்போ முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம்.
ரைட்டு. அந்த முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டேன்னா, கிழவனுக்கு என்ன பரிசு வேணுமாண்டா? நோபல் பரிசு. சத்தமாக சொல்லு.
ம்.
எத்தனை நோபல் பரிசு வேணுமாண்டா?
ஏ.
7 நோபல் பரிசு வேணுமா? ஏன்னா அந்த கிளியாக கிழிச்சிருக்கிறாங்களா 7 நோபல் பரிசு வாங்குற அளவுக்கு. இப்போ கடைசியாக இஸ்ரேலுக்கும் அங்கே உக்ரைனுக்கும் இது பாலஸ்தீனுக்கும் சண்டை நடந்துச்சுல்ல, பயங்கரமாக சண்டை நடந்துட்டு இருக்குல்ல.
ம்.
எத்தனை பேர்த்த கொன்னாங்க? 70,000 பேர்த்த கொன்னாங்கல்ல.
ம்.
அதில் அதிகமாக கொலை செய்யப்பட்டவங்க யார்? உயிர் போனது யார்? பெண்களும் குழந்தைகளும் தான் இறந்தாங்க. இப்போ பாலஸ்தீனத்தை உலக ஐக்கிய நாடுகள் சபை வந்துட்டு அங்கீகாரம் பண்ணிருச்சு ஒரு நாடா. ரைட்டா? ஐக்கிய நாடுகள் சபை வந்து அங்கீகாரம் பண்ணிருச்சுல்ல. இந்தியா முதற்கொண்டு அதுக்கு ஆதரவு தெரிவிச்சுச்சா, எதிர்ப்பு தெரிவிச்சுச்சா? ஆதரவு தெரிவிச்சிச்சு. ஆனால் ரெண்டே ரெண்டு அயோக்கிய பயலுக மட்டும் ஆதரவு தெரிவிக்க மாட்டேங்கிறாங்க. அவன் யார் தெரியுமா? நெதன்யாகு இருக்கான் பத்தியில்ல, இஸ்ரேலிய பிரதமர் இருக்கான் பத்தியில்ல, அந்த ஆளும் இந்த கிழடை இருக்கான் பாரு, ட்ரம்ப் கிழடன். இந்த ரெண்டு கிழட்டு பயல்களை மட்டும் அதுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்க மாட்டாங்களாம். அப்படியே தான் பண்ணுவாங்களாம், சண்டை போடுவாங்களாம். இப்படி சண்டை போடுறது தான் இவனுக்கு நோபல் பரிசு கேட்குறானா? இவனுக்கு எவ்வளவு ஏத்தமும் கொழுப்பும் இருந்துச்சுன்னா இவன் வந்துக்கிட்டு நம்மளையெல்லாம் எல்லாம் முட்டாள்னு நினச்சிட்டு இருக்கானா? உலகத்தில் மிகப்பெரிய அளவுக்கு அமைதியை ஏற்படுத்துறவங்களுக்கு தான் அமைதிக்கான நோபல் பரிசு கொடுப்பாங்க. சரியா? அதே மாதிரி இதுக்கு முன்னாடி அந்த பகுதியில் நோபல் பரிசு வாங்கின ஒரு பிரதமர் யாரு? சண்டையே வராம அளவுக்கு தடுத்து நிறுத்தவர் யாரு? யாசர் அராஃபத். சரியா? அவர் வந்து நோபல் பரிசு கொடுத்தாங்க. இதே பாலஸ்தீன் இஸ்ரேல் பிரச்சனையில் வரும்போது சண்டை இந்த மாதிரி போர் வராமல் பல உயிர்களை காப்பாற்றிய காரணத்துக்காக யாசர் அராஃபத்துக்கு நோபல் பரிசு கொடுத்தாங்க. அப்போது அந்த நோபல் பரிசு மதிப்பு வாய்ந்த அந்த நோபல் பரிசை போயும் போய் இந்த மார்க்கெட்டில் தக்காளி வெண்டைக்காய் வாங்குறாங்க தெரியுமா? அந்த மாதிரி இவன் வந்து கூவிக்கிட்டு இருக்கானா? இவன்கிட்ட குறைந்தபட்ச மனிதாபிமானம் இருக்கா அப்படிங்கிறத எல்லாரும் கேட்பாங்க. எல்லா வெள்ளைக்கார நாடுகளும், வெள்ளைக்கார நாடுகள்ங்கிறது எது? Europe countries. அந்த லண்டன் இருக்குது தெரியுமா? லண்டனு, அமெரிக்காவுக்கு பின்னாடி இருக்குது தெரியுமா? கனடா, ஆஸ்திரேலியா, அங்கெல்லாம் யார் இருக்கா அதிகமாக? வெள்ளைக்காரங்க தானே இருக்காங்க. அவங்களே இப்போ அங்கீகாரம் பண்ணிட்டாங்க, பாலஸ்தீனை ஒரு நாடாக நாங்கள் அங்கீகாரம் பண்ணிட்டோம், அதனால சண்டையை முதல்ல ஒழுங்காக நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே சத்தம் போடுறாங்கடா. ஏன்னா யாரா? நெதன்யாகுவை. சரியா? ஆனால் இந்த திருட்டு பயலுக்கு இந்த ரெண்டு பேர் மட்டும் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால் நிறுத்த மாட்டேங்கிறாங்க. மேலும் மேலும் நாங்கள் சண்டையை போட்டு குமிப்போம், நிறைய பேர்த்த சாவடிப்போம்னு சொன்னால் குறைந்தபட்சம் இவங்களுக்கு நீதி இருக்கா? ஆனால் இவனுக்கு தான் என்ன பண்ணுவானுங்க, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நீதியை பற்றி இவனுக்கு தான் பேசுவானுங்க. இந்த உலகத்திலேயே வந்துக்கிட்டு நாங்கள் தான் பெரிய நீதிமான், இந்த உலகத்திலேயே எல்லாத்துக்கும் நாங்கள் தான் ஜட்ஜ்மெண்ட் வழங்குவோம் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த ட்ரம்ப் வந்ததுக்கு பிறகு ஒட்டு மொத்தமாக உலகத்தோடைய அமைதியை குலைச்சி நாசம் பண்ணியது மட்டும்தான் மிச்சம். அதில் இந்தியாவை இதுக்கு மேலே ஒரு அமெரிக்க அதிபர் கேவலப்படுத்த முடியாது. ஏன் அவ்வளவுக்கு அவ்வளோ அட்டை படரை கேவலப்படுத்தி இப்போ எத்தனை பர்சன்டேஜ்டா வரி கட்டிக்கிட்டு இருக்காங்க?
இந்தியாவுக்கு எத்தனை பர்சன்டேஜ் வரி போட்டிருக்கான் அந்த ஆளு? 100, 50க்கு மேலே 100 போட்டு விட்டான். புரியுதா? 100% வரி போடவும் திருப்பூரில் நம்ம கம்பெனியில் வேலைக்கு போகிறாங்க பற்றியில்ல, நம்ம ஊர்லேருந்து வேலைக்கு போனாங்க பற்றியில்ல, அவங்க எல்லாம் எங்கே வந்துட்டாங்க? ரிட்டனு. வேலை இல்லாமல் ரிட்டன் வந்துட்டாங்க. ஒரு பொருள் வந்துக்கிட்டு ஒரு உற்பத்தியாகி வெளிநாடுகளுக்கு விற்பனை ஆனால் தானே அவங்களுக்கு சம்பளம் கிடைக்கும், லாபம் கிடைக்கும். ஆனால் இவன் வரி அதிகமாக போட்டனால யாருமே அங்கே பொருள் வேணான்னு சொல்லிட்டாங்க. சரியா? கருவாடு முதற்கொண்டு இங்கேருந்து ஏற்றுமதி ஆகாமல் ரிட்டர்ன் வந்துருச்சு. அப்போ எத்தனை பேர்த்துடைய குடியை கெடுக்கிறான் இந்த ட்ரம்ப்பு. ஒன்று அங்கிட்டு போர் பண்ணி நேரடியாகவே ஆளை காலி பண்ணுறான் போருங்கிற பேரில். சரியா? இங்கிட்டு என்னடா வயிற்றுல சோத்துல வயிற்றுல அடித்து இன்னைக்கு எல்லா நாடுகளையும் காலி பண்ணுறான். அப்போது இது ஒரு வலிமையான பிரதமராக இருந்து தட்டி கேட்கணுமா வேண்டாமா? நம்ம ஆள் 56 இன்ச்சு. சீனா என்ன பண்ணுச்சு கவனிச்சியா? சீனா வந்து ரஷ்யாவோட கூட்டு சேர்ந்துக்கிட்டு எல்லா பொருட்களையும் பயங்கரமாக தயாரிக்கிறாங்கடா. உலகத்திலேயே அதிகமாக பொருட்களை தயாரிக்கக்கூடிய நாடுகள் எதுடா? சீனா தான். சரியா? அந்த சீனா தயாரிக்க பொருள் 60% பொருள் எங்கடா போகுது? இறக்குமதிக்கு பொம்மை தயாரிக்கிறதுல எங்கே போகுது? அமெரிக்காவுக்கு போகுது. அவங்களுக்கு கிறிஸ்துமஸ் வரப்போகிறனால வந்து வரியை குறைச்சி வச்சிருக்கிறான் அந்த கபோதி, கழட்டு கபோதி. ரைட்டா? இப்போ இவ்வளோ வேலை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது உற்பத்தி மிக அதிகமாக இருக்கக்கூடிய நாடு தாண்டா வல்லரசா மாறும். அப்படித்தானே? காலங்காத்தால உன்னுடைய வீட்டில் நீ பெரிய அறிவாளியா இருக்க, பயங்கரமான அறிவாளி, உன் காது வாய் வழியா சிந்துது அறிவு, எங்கிட்ட வேணாலும் உனக்கு அறிவு சிந்தும். ஆனால் காலங்காத்தால சட்டியில சோறு இருந்தா தானடா உனக்கு பசி ஏறிட்டு உன் அறிவை நீ வெளிப்படுத்துவ. பசி இல்லாமல் இருக்கணும்ல. பசி பெருசா அறிவு பெருசா? பசி பெருசா அறிவு பெருசாடா? பசி தான் பெருசு. புரியுதா? பசி ஆறுனதுக்கு பிறகுதான் என்ன உண்டாகும்? அறிவு நிலைக்கும். அறிவை தம்ம தேடி தேடி போக முடியும். அப்படி இருக்கும்போது ஒட்டு மொத்தமாக வறுமையில் வாடக்கூடிய அளவுக்கு கேடு கட்டத்தனமாக இந்த இந்தியாவை 50 வருஷத்துக்கு பின்னாடி இழுத்துட்டு வந்து இந்த ட்ரம்ப்பு இந்த மோடி வந்துக்கிட்டு விட்டுருக்கா. அப்படி மன்மோகன் சிங் கவர்மெண்ட்ல எப்படி இருந்தது கவர்மெண்ட்டு? தங்கம் எவ்வளோடா விலையா இருந்துச்சு? 35,000 ரூபாய்க்கு மேலே எகறலை. இப்போ தங்கம் எவ்வளோ விலை? 88,000 ரூபா. ஆனால் மோடி என்ன சொல்றாரு? பாக்கெட் டவுசர் பாக்கெட் நிறைய காசு நிறைஞ்சு வழியுங்கிறாரு. ஆனால் எல்லாருமே கேட்குறாங்க, 8 வருஷமா இந்த காரியத்தை ஏன் செய்யலைன்னு. ஒரு ஆள் பதில் சொன்னாங்களாடா? கேட்டால் அந்த கிழவி இருக்கு பத்தியில, அந்த கிழவி என்ன சொல்லிச்சுன்னா, கோவிட் வந்துருச்சு. சரி, ஓம்பா பேச்சுக்கே வர்றோம், கோவிட் வந்தாலும் அதுக்கு கோவிட்டுக்கு நீ காசு செலவு பண்ணியா? தெரு தெருவன் நடக்க விட்டு பல ஆயிரம் பேர் ரோட்டில் அடிபட்டு செத்தாங்க. கோவிட்ல பீகார்லேருந்து வடநாட்டிலேருந்து வந்துட்டாங்களா இங்கே வேலைக்கு. பஸ்ஸு இல்லை, ரயில் இல்லை, அவங்க இங்கே வேலை இல்லை, சாப்பாடு இல்லை, எங்கே போவாங்க? அவங்க சொந்த ஊருக்கு கால்நடையாக நடந்து போனாங்கடா. எவ்வளவு கொடுமை! இந்த கொடுமையெல்லாம் பார்த்து இப்போ அகிலத்தை உலகம் முழுக்க இன்னைக்கு இந்தியா வந்து வாழ்வதற்கு, மக்கள் வாழ்வதற்கு தகுதியற்ற நாடு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பேப்பர்ல போட்டிருக்காங்க. இது எவ்வளோ பெரிய அவமானம் நமக்கு. வெளிநாட்டுல இருந்து வரக்கூடியவங்களை வந்துக்கிட்டு இவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னு கேட்டேன்னா, இங்க இருக்கக்கூடிய சங்கி மங்கி எல்லாம் அப்போ தொந்தரவு பண்ணுறது, லேடிஸுகளை பிடிச்சி கடத்துறது, என்னென்ன வேலையெல்லாம் பண்ணி இப்போ எவ்வளோ செய்திகளை நம்ம பார்த்தோம். அப்போது ஒரு அமைதி குலைந்து போகிறதுக்கு முக்கியமாக காரணமாக என்னமா இருக்குன்னு கேட்டேன்னா வலதுசாரி சிந்தனை. வலதுசாரி சிந்தனைன்னா என்ன அர்த்தம்? எஜமானன் அடிமைங்கிற சிந்தனை, அப்படித்தானே? நான் எஜமானன் நீ அடிமைன்னு சொன்னா நான் உன்னை சவுக்கால் எடுத்து அடிச்சுக்கிட்டே இருந்தா அது நல்லா இருக்கு ஹீஹின்னு சிரிச்சுக்கிட்டு இருந்தா இது என்ன? இது வந்து ஜனநாயகமா? இது ஒரு நாடா? காட்டு மிராண்டிகள்னு சொல்ல மாட்டாங்களா? அந்த மாதிரி இருக்கு இந்த நெதன்யாகு இந்த ட்ரம்ப் கூட்டணி வச்சுக்கிட்டு ஒட்டு மொத்தமாக பாலஸ்தீனை அழிச்சு நாசம் பண்ணி அந்த மக்களை, அங்கே பிறந்து வளர்ந்த மக்களை சோத்துக்கு தண்ணிக்கு இல்லாமல் தெரு தெருவாக பல நாடுகளுக்கு அலைய விட்ட கொடுமை இந்த ட்ரம்ப்புக்கும் இந்த நெதன்யாகுவும் தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. உலக நாடுல இருக்கக்கூடிய அனைவரும் கடுமையாக கண்டனத்தை தெரிவிக்கிறாங்க. நம்ம ரத்தம் வலியுது அந்த காட்சிகள் நம்ம பார்க்கறதுக்கு. இப்போ நீ ஒன்றும் இல்லை, இப்போ நீங்க உட்காந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்க, கண்டனத்தை தெரிவிக்கிற. இதே வந்துக்கிட்டு நீ காசால நீ பிறந்திருந்தேன்னா உன் நிலைமை என்ன ஆயிருக்கும்? யோசனை பண்ணிப்பாரு. காசால பிறந்திருந்தேன்னா இந்நேரம் நீ செத்துருப்ப, புரியுதா? உன்னை குறி வச்சு குண்டை போட்டு அடிச்சு உன்னை கொடுத்து செத்துருப்ப. அப்போ உன்னை பள்ளிக்கூடத்துக்கு போக முடியுமா? உனக்கு முதல்ல வீடு வாசல் இருக்குமா? முதல்ல உனக்கு சோறாக்கி போறதுக்கு யாராவது இருப்பாங்களா? இந்த 2025 இந்த காரியத்தை செய்யலாமா யாராவது? அறிவு சார்ந்து சோத்த தின்றவனா இருந்தா இப்படி இப்போ டிப் டாப்பை ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு வந்துக்கிட்டு அடுத்த மேலே வீடு மேலே குண்டை போடுறான்னு சொல்கிற எவனாவது செய்வானாடா? அப்போ இவனுங்கெல்லாம் என்னடா சொல்கிறது? நம்ம மனிதர்கள்னு சொல்கிறது அவங்களெல்லாம். ஆனால் இவன் தான் சொல்கிறான் எனக்கு நோபல் பரிசை கொடு, நோபல் பரிசை கொடுன்னு. வெக்கமாக இருக்காதடா அவங்களுக்கெல்லாம்? எல்லா விருதுகளுக்குமான மதிப்பை நாசம் செய்கிறாங்க இப்போ இருக்கக்கூடிய ஆட்கள். அதன் அடிப்படையில் ட்ரம்ப்பும் இந்த நெதன்யாகுவும் உடனடியாக போரை நிறுத்த வேண்டும் அப்படின்னு நீ சொல்லு. உடனடியாக பாலஸ்தீனத்தின் மீது ஏற்படுத்தக்கூடிய போரை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லு.
உடனடியாக பாலஸ்தீன் மீது நடத்தக்கூடிய போரை நிறுத்துங்கள்.
அங்க இருக்கக்கூடிய குழந்தைகளும் பெண்களையும் இருக்கிறவங்கள வாழ விடுங்க.
அங்கிருக்க குழந்தைகளும் பெண்களையும் வாழ விடுங்கள்.
செஞ்சிலுவை சங்கங்கள் உடனடியாக கொடுக்கக்கூடிய உதவிகளை வந்து தடுக்காதீங்க,
செஞ்சிலுவை சங்கங்கள் உடனடியாக கொடுக்கக்கூடிய உதவிகளை
தடுக்காதீங்க, சரியா?
தடுக்காதீங்க.
போரை உடனடியாக நிறுத்துங்க.
போரை உடனடியாக நிறுத்துங்கள்.
எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள்.